வரும் மக்களவை தேர்தலில் இந்தியா முழுவதும் ஒன்று புள்ளி எட்டு கோடி பேர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளனர். தமிழ்நாட்டில் மட்டும் முதல் முறையாக வாக்காளர்களின் எண்ணிக்கை பத்து புள்ளி நாற்பத்தி ஐந்து லட்சமாக அதிகரித்துள்ளது. தமது வாக்குகளை முதல் முறையாக பதிவு செய்ய இருக்கும் இளைய சமூகத்திடம் விழிப்புணர்வு பரப்புரையை செய்திட மக்கள் ஊடக மையம் தேர்வு செய்த களம்தான் காஞ்சிபுரம் வாலாஜாபாத் அருகே உள்ள ஆதி பொறியியல் கல்லூரி. ஆதி பொறியியல் கல்லூரி மாணவர்கள் பசுமை சார்ந்தும் ஊரக வளர்ச்சி சார்ந்தும் பல களப்பணியில் இணைந்து செயல்பட்டு வருகின்ற சூழலில் முதல் முறையாக வாக்காளர்களுக்கான விழிப்புணர்வினை கல்லூரி முதல்வர் முனைவர் தேவராஜு அவர்கள் தலைமையில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களிடமிருந்து துவக்கினோம். உற்சாகமாக தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய நிகழ்வில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவி வேல்விழி வரவேற்புரை வழங்கினார்.
இனியவளே, கட்டிக் கரும்பே, கரிப்பட்டி இனிப்பே, விண்ணே அளந்த என் அன்னை தமிழே, உன்னை வணங்கி இந்த விழாவை தொடங்கவிருக்கிறோம்.
நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பதன் நோக்கம் என்ன போன்ற தகவல்களோடு வாக்குரிமை குறித்த விழிப்புணர்வு உரையை மக்கள் ஊடக மைய இணை இயக்குனர் எடுத்துரைத்தார்.
இதற்கு முன்னாடி எத்தனை பேர் இதுல ஓட்டு போட்டிருக்கீங்க? ஏதாவது ஒரு தேர்தல், சட்டமன்ற தேர்தலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலையோ இதுலயே வாக்குப்பதிவு பண்ணிருக்கீங்களா? இல்ல.
சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரு தங்கராஜ் அவர்களுக்கு கல்லூரி சார்பாகவும் மக்கள் ஊடக மையம் சார்பாகவும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. லட்சக்கணக்கான மாணவர்களை சந்தித்து பசுமை சார்ந்தும் சமூக மேம்பாடு சார்ந்தும் கலந்துரையாடிய நமது சிறப்பு விருந்தினர் ஆதி பொறியியல் கல்லூரி மாணவர்களை ஊக்கப்படுத்தி வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சிறப்புரை வழங்கினார்.
நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கல்லூரிக்கு வந்த பிறகு இந்த ஒன்றரை வருஷத்துல எதுவும் தேர்தல் வரல இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயோ இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர். ஓட்டு போடணும் முதல்ல ஓட்டு இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. அதுல விஜில்னு ஒரு ஆப் இருக்கு, அதை டவுன்லோட் பண்ணீங்கன்னா அதுலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கும்போது எந்த சார்ஜும் பண்ண மாட்டாங்க.
ஏற்கனவே சென்னை மாநகராட்சியுடன் இணைந்து தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை செய்து வரும் இவர் ஆதி கல்லூரி மாணவர்களிடையே தேர்தலை திருவிழா போல கொண்டாட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இவரை தொடர்ந்து மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரான மூத்த பத்திரிகையாளரும் தலைமை செய்தி ஊடகவியலாளர் அன்பழகன் அவர்களை கல்லூரி நிர்வாகம் மற்றும் மக்கள் ஊடக மையம் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அன்பழகன் அவர்கள் முதல் முறையாக வாக்களிக்க உள்ள மாணவர்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பது அவசியம் என அவரது பாணியில் நகைச்சுவை உணர்வுடன் மக்களிடையே தன்னம்பிக்கை உரையாற்றினார்.
அவன் திட்டான் இவன் திட்டான்னு ஃபீல் பண்ணாதீங்க. யாருமே என்னைக்கு இன்னொரு பிறப்பு கிடையாது. இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருங்க, இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள்லாம் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். அதனால தான் என்றுமே எனது இளைஞர்கள் மிகவும் சாதனையாளர்கள். அதனால் உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. நீங்கள் வரக்கூடிய தேர்தலை கண்டிப்பாக நீங்களாம் ஓட்டு போடுவீங்கன்னு சொல்லிட்டு
கல்லூரி முதல்வர் முனைவர் தேவராஜு தனது வாழ்த்துரை வழங்கி மாணவர்கள் வாக்குரிமையை உணர்வதோடு சுற்றத்தாருக்கும் தவறாமல் வாக்களிக்க வலியுறுத்த வேண்டும் என்ற பொறுப்புணர்வை விதைத்தார்.
ஓட்டு போடுங்க. நீங்க வந்து உங்களால் முடிஞ்ச பக்கத்துல உள்ள ஓட்டு போடாம ஒருத்தர் இருக்காங்கல்ல, உங்க வீட்டுல உள்ள யாராவது தவறா இருப்பாங்க, அம்மா அப்பா பெரியம்மா சித்தப்பா யாராவது ஒருத்தர் கூட்டி போயிட்டு நீங்க ஓட்டு போட வைங்க. இதுவே நீங்க பண்றது மிகப்பெரிய சேவை. அதை பண்ணுங்க.
நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளரும் பேராசிரியரும் ஆன முனைவர் வெங்கடேசன் அவர்கள் நன்றியுரை நல்கினார்.
அனைவருக்கும் வந்து நம்மளை மகிழ்வித்த அனைவருக்கும் ஐயா பெரியவர்கள் ரெண்டு பேருக்கும் மனமார்ந்த நன்றியை உங்கள் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் முதல்வர் சார்பாகவும் சொல்லி நிகழ்வியை நிகழ்ச்சியை நிறைவு செய்வார். நன்றி.
இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்து நடத்திய ஆதி பொறியியல் கல்லூரி நிர்வாகத்திற்கும் பங்கேற்ற ஆதி நாட்டு நலப்பணி திட்ட மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அன்பழகன் மற்றும் தங்கராஜ் அவர்களுக்கும் மக்கள் ஊடக மையம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.